உலகநாயகன் கமல்ஹாசன் இன்றைக்கி டெல்லிக்கு புறப்பட்டு போயிட்டார். தக் லைஃப் ஷூட்டிங் இங்கே நடக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து அவருடைய மாமா இறந்து போனார் இல்லையா, சீனிவாசன், அவருடைய அந்த இறுதிச் சடங்குகள் எல்லாம் கலந்துக்கிட்டு இவர் தான் அதை முன்னின்று நடத்தினார். இப்போ அந்த கமல்ஹாசன் சகோதரர்களில் சாருஹாசன் அண்ணா இருக்கார். அவர் கொஞ்சம் வயசானவர், ரொம்ப வயசாக கொஞ்சம் கைத்தாங்களாக நடக்கிறாரு. நல்லா அண்ணன் தம்பி பாசங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. இப்போ இந்த சகோதரர்கள் இருக்காங்க பாருங்கள், இந்த கமல்ஹாசன் சகோதரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே புரட்சிகரமான ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறது காரணமே அவங்க மாமா தான், சீனிவாசன் தான். அவர் வந்து விமானப்படையில் இருந்தவர். வந்துட்டு அங்கேருந்து ரிட்டையர் ஆகி நம்ம கொடைக்கானலில் தான் தங்கியிருந்தார். 92 வயசாகுது, இறந்து போயிட்டார். இன்றைக்கி கமல்ஹாசன் சகோதரர்கள் இன்றளவு சீர்திருத்தம் பேசுகிறது, புரட்சிகரமான கருத்துக்களை சொல்கிறது, உண்மையை சொல்கிறது, எதுக்குமே ஆணித்தரமான தன் கொள்கையை விட்டு கொடுக்காம பிடிவாதமாக இருக்கிறது, இது எல்லாமே அவங்க மாமா கற்றுக் கொடுத்தது தான், சீனிவாசன் கற்றுக் கொடுத்தது தான். மாமா மேலே அவ்வளோ பிரியம் இந்த சகோதரர்களுக்கு. அதுவும் கமல் வந்து ரொம்ப பிடிவாதமாக இன்றைக்கி இருக்காருன்னா பெரியார் கொள்கையில் இருக்கார். தன்னுடைய கொள்கை சரியான கொள்கை, நான் நம்புகிற கொள்கை சரியான கொள்கை, நான் எடுக்கிறது சரியான முடிவு தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக ஒரு உடும்பு பிடியாக நிற்கிறாங்கன்னா அதுக்கு அவங்க மாமா தான் காரணம். எதுக்குமே கலங்காதவர் கமல். ஒரு தரம் ஒரு ஆடி போயிட்டார் கொஞ்சம், அவருடைய இறப்பை தாங்க முடியலை. ஏதோ கொடைக்கானலில் தான் இருந்தார், தினசரி பேசிக்கிறது இல்லை, அப்படி இல்லை என்னான்னு கூட ஏதாவது பேசிக்கிறது இல்லைன்னா சண்டேன்ட்டு இல்லை, அவர் கொடைக்கானலில் இருக்கார், இவருக்கு சென்னையில் இருக்கார், ஷூட்டிங்னு போகிறாரு, பாம்பே போகிறாரு, வெளிநாடு போகிறாரு, லண்டன் போகிறாரு. இருந்தாலும் பேசிக்கிறது இல்லை, இல்லை பேச டெய்லி மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் ஒரு பரஸ்பரம் விசாரிச்சுக்கிறது இல்லை. ஆனால் பாசம், பற்று பாசம் அப்படி இருக்குது அவர் மேலே. அப்படியே கலங்கிட்டார் கமல்ஹாசன், அப்படியே கண்ணீர் வருது. ஸ்ருதி பக்கத்துலேயே இருந்தவங்க, அதாவது அவங்க மாமா கூட அந்த அவங்க தாத்தா கூடவே இருந்தவங்க, தாத்தா கூட பேசி இதெல்லாம் பழக்கம் உள்ளவங்க. அக்ஷராவை விட ஸ்ருதிக்கு அதிக பழக்கம். அதனால் ஸ்ருதி அண்டு அக்ஷரா ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இன்றைக்கி அவருக்கு ஒரு பிரியா விட எல்லா சடங்குகளையும் முடிச்சுட்டு டெல்லிக்கு கிளம்பிட்டார். தக்லை ஷூட்டிங் அங்கே ஜூன் 2ஆம் தேதி அல்லது 3ஆம் தேதி இங்கே வர்றாரு. ஏன்னா 4ஆம் தேதி ரிசல்ட் இல்லையா, இங்கே 3ஆம் தேதி 2ஆம் தேதி எதிர்பார்க்குறாங்க. அது வரைக்கும் தக்லை ஷூட்டிங் தான்.
இதற்கு அடுத்து மற்ற செய்திகளை நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்த செய்தி என்ன ரொம்ப முக்கியமான செய்தி அப்படின்னா, இந்த தக் லைஃப்பில் நம்ம எஸ்டிஆர் silambarasanஐ வச்சு சில ஷார்ட் எடுத்திருக்காங்க. எல்லாம் திருப்திகரமாகவே இருக்குது. ஆகவே அவருடைய இருக்கை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. கல்கி 2898 இதில் அஸ்வத்தமாவாக நடிக்கிறாரு நம்ம அமிதாப் பச்சன். ரொம்ப ஒரு முரட்டுத்தனமான கேரக்டரு. அதுக்காக ஒரு சின்ன இந்த இதில் ஒரு இன்ட்ரொடக்ஷன் இது வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஆன்டி டிஏஜ், அதாவது டிஏஜிங் அந்த மெத்தடில் அவரை நம்ம அமிதாப்பை பிடிச்சிருக்காங்க, படம் பிடிச்சிருக்காங்க. அதாவது இள வயது அமிதாப் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தில் இவரை டிஏஜிங் பண்ணியிருக்க மாதிரியே கமல்ஹாசனையும் பண்ணியிருக்காங்க டிஏஜிங் மெத்தடில். ஏன்னா அவர் தானே கலியாக நடிக்கிறாரு. கலியுகம்னு வருது இல்லையா, அதில் கலியாக நடிக்கிறது உலகநாயகன் கமல்ஹாசன் தான், வில்லன் கேரக்டரு. அதுலேயும் டிஏஜிங் பண்ணி கமலை ரொம்ப அழகாக அற்புதமாக காட்டியிருக்காரு. இந்த டிஏஜிங் மெத்தட் வந்த பிறகு தான் அடுத்த படத்தில் தன்னை எப்படி உருவகமாக காட்டுறது அப்படிங்கிறதுல திட்டமிட போகிறதாக ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில் பேசிக்கிட்டாங்க. கமல்ஹாசனை வச்சு ஒரு இளம் வயது முதிய வயது இந்த ரெண்டு இதையும் வச்சு ஒரு படம் எடுக்க போகிறதாக பேசிக்கிட்டாங்க. அது சரி, அது இன்னும் முடிவாகலை, பேசிக்கிட்டாங்க. அதை நம்ம சொல்கிறது நம்ம கடமை, அதை சொல்லிட்டேன். அடுத்து இந்த மே 1 வந்துச்சுன்னு சொன்னால் அஜித்துடைய பிறந்தநாள், உழைப்பாளர்கள் தினம். அது அன்னைக்கு இந்த விடாமுயற்சி பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அதாவது ரிலீஸிங் டேட், எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டேட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறதாக நம்ம லைக்கா வட்டாரத்துலேருந்து தெரிய வருது. இந்த படத்தில் நடித்த அந்த ஆரவ்னு ஒருத்தர் இருக்கார்ல, பிக் பாஸில் நடித்தவர், அவருக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்கிறாரு நம்ம அஜித்து. கூட நண்பர்களாக பழகிட்டா அவங்களுக்கு எல்லா விதமான உதவியும் செய்வார் அவர். இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய பிரியாணி விருந்து, இவரே பிரியாணி தயார் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு பிரியாணி விருந்து கொடுத்து அது தன்னுடைய பக்கத்தில் இன்ஸ்டா பக்கத்தில் அந்த படங்களை எல்லாம் வெளியிட்டிருந்தார். அதையும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரி, இந்த விடாமுயற்சிக்கு அடுத்து யாருடைய படம்? ஆதிக் ரவிச்சந்திரன் படம்ங்கிறது முடிவாகிருச்சு. இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தில் நடிக்கிற ஒரு நடிகை ஹீரோயின் வந்து ஸ்ரீலீலா. இந்த ஸ்ரீலீலா வந்து இப்போ நம்ம வெங்கட் பிரபு படம் இருக்கு இல்லையா, கோட், அந்த கோட்டில் வந்து ஒரு ஸ்பெஷல் டான்ஸ். உங்களுக்கு ஸ்பெஷல் டான்ஸ்னாவே அது வெங்கட் பிரபு. அவர் எந்த மாதிரி படமாக்குவார், அந்த கில்மா வேலைகள்லாம் இருக்கும். சரி, அது இருந்தால் தானேங்க படத்தில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இருக்கும். இப்போ விஜய் படம் ரைட்டு, விஜய்க்காக வருவாங்க, விஜயோட ஆக்ஷனுக்காக வருவாங்க, நடிப்புக்காக வருவாங்க, அதில் பேசுகிற வசனங்களை பார்க்குறதுக்காக வருவாங்க. இன்றைக்கி விஜய் கிரேஸ் வந்து அந்த அளவுக்கு முத்தி போய் கிடக்கு. ஒரு சாதாரணமாக வந்து ஓட்டு போடக்கூட அந்த மனுஷனால் முடியலை. முட்டி மோதி பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுறாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கார். அவரை வச்சு எடுக்கிற படத்தில் இந்த ஸ்ரீலீலாவை வந்து ஒரு ஸ்பெஷல் டான்ஸ் வச்சா எப்படி இருக்கும்? அது நம்ம வெங்கட் பிரபு மூளை இருக்க ரொம்ப அது குரூரமாக வேலை பார்க்கும். அப்படியா, அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும், டான்ஸு, அதுக்கு அந்த சாங் எப்படி இருக்கணும், வரிகள் எப்படி இருக்கணும், இதிலெல்லாம் கணக்கு போட்டு பார்க்குற ஒரு வெங்கட் பிரபு. சரி, இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இந்த பொண்ணுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஒரே டான்ஸு தான், வேறு ஆக்ஷன் வேறு சீன் கிடையாது. ஆனால் அந்த அம்மா கேட்டது கிட்டத்தட்ட ஒரு 75 லட்ச ரூபா கேட்டிருக்கு. ஒரு டான்ஸுக்கு 75 லட்ச ரூபாயா? என்னையா அது அக்கிரமமாக இருக்குது. அது நமக்கு தாங்க அக்கிரமமாக இருக்குது. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தில் தமன்னா ஆடினாங்களே, அந்த டான்ஸ் எப்படிப்பட்ட டான்ஸு? அந்த டான்ஸ் தானேங்க அந்த படத்தையே தூக்கி கொடுத்துச்சு. கமர்ஷியல் எப்படி போச்சு, கல்லா கட்டுச்சுல்ல, அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சு போயிட்டார்ல Sun Pictures. Super star Rajini நடிச்சிருந்தாலும் கூட அந்த படம் தான், அந்த டான்ஸு தான் அந்த படத்தையே காப்பாத்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஏங்க அந்த டான்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த படத்தை கற்பனை செஞ்சு பாருங்கள். ஆக அதே மாதிரி ஒரு டான்ஸு இதில் வைக்கணும், விஜய் படத்தில் வைக்கணும். அவர் முடிச்சிட்டாருன்னா, வெங்கட் பிரபு தீர்மானம் பண்ணிட்டாருன்னா அதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. கேட்டிருக்காங்க, அது அதிகமாக சரியான அந்த தொகைக்கு ஒத்துக்கிட்டிருப்பாங்க. ஏன்னா விஜய் படம் இல்லை, அந்த இது ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது தான், பார்க்கலாம், நம்மளும் பார்க்கலாம், ஆர்வத்தோடு பார்க்கலாம். சரி, ஒரு மகன் வந்து அம்மாவை பார்த்து, வயசுக்கு வந்த மகன், 21 வயசுக்கு மேலே ஆயிட்டாங்க. அந்த பையன் வந்து அம்மாவை பார்த்து கேட்குறான், அம்மா உனக்கு எப்பம்மா கல்யாணம்? நீ யாரை கல்யாணம் பண்ண போகிற? எந்த இடத்துல கல்யாணம் நடக்க போகுது? எந்த வருஷம் எந்த மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு மகன் வந்து அம்மாவை கேட்டான்னா அது எப்படி இருக்கும்? என்னடா அது களி முத்தி போச்சா அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையிலேயே நடந்ததுங்க. அதாவது மலைக்கா மலைக்கான்னு ஒரு பாலிவுட் நடிகை இருக்காங்கல்ல, அர்பாஸ் கான் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அவர் இறந்து போயிட்டார். இறந்து போன பிறகு அவங்க இதாக தான் இருக்காங்க, கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களுக்கு பிறந்த பையன்தான் இந்த கேள்வி கேட்டது தான் அர்கான் கான். மலைக்கா அரோராங்கிறது அம்மா பேர், மலைக்கான தேவதைன்னு அர்த்தம். கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா சொல்லு, அந்த அம்மா வந்து அர்ஜுன் கபூர், நம்ம போனி கபூருடைய பிள்ளை. அந்த அர்ஜுன் கபூரை ரெண்டு பேரும் லவ் பண்ணி லிவிங் டுகெதரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அக்கிரமமாக இருக்குது. வயசுக்கு வந்த பையன் இருக்கான், தன்னை விட வயசில் இளையவனான ஒரு அர்ஜுன் கபூரோட இந்த அம்மா டேட்டிங்கில் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் பாலிவுட்டில் ரொம்ப சகஜம். இதை பற்றிலாம் நம்ம ரொம்ப இதாக எடுக்கக்கூடாது. மனசுக்கு பிடிச்சது வாழ்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா இப்போ என்ன பதில் சொன்னதுன்னு தானே பார்க்கணும். இந்த பாரு, இந்த நீ கேள்வி கேட்குற பாரு, இதுக்கு நான் மிளகாயை கடிச்சிக்கலாம், அது எது எப்போ நடக்குமோ அது அப்போ நடக்கும், அப்போ நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லிருச்சு. சொல்லி முடிச்சு இது வெளியே என்ன வந்து என்ன பேச்சு என்ன நடந்ததுன்னா, அந்த அர்ஜுன் கபூருக்கும் இந்த அம்மாவுக்கும் பிரேக் ஆகிடுச்சு. இந்த அம்மா வீட்டுக்கு அவன் வர்றதில்லை, வைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இது வந்தது. ஆனால் அந்த இது இப்போ பேட்டி முடித்து அடுத்தது நிமிஷம் பார்த்தானா அந்த அர்ஜுன் கபூர் வந்து இந்த மலைக்கா அரோரா வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. காரை திறந்து உள்ளே போய்கிட்டு இருக்காரு. அவன் வேச்சவான் வந்து சல்யூட் அடித்து உள்ளே வரவேணும். ஆக இந்த காதலுக்கு கண்ணும் கிடையாது, இளவும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. இதெல்லாம் கலாச்சார சீரழிவுன்னு சொன்னால் இதுதான் வருங்கால இந்தியா அப்படிங்கிறத பாலிவுட் மூலமாக தெரிஞ்சுக்குங்க. இப்போவே நம்ம சென்னையை தாண்டி எங்கே அந்த பெங்களூர் சைடில் போயிட்டீங்கன்னா பெங்களூரில் வட மாநிலத்துக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க. வட மாநிலத்துக்காரங்க தான் அந்த ஐடி அப்படின்ட்டு அந்த ஐடி நிறுவனங்களில் நிறைய வேலை பார்க்குறாங்க. அரைக்கால் டவுசரை போட்டுக்கிட்டு அந்த பெண்கள் வந்து ஒரு ரொம்ப கவர்ச்சியாக திரியிறாங்க. அதை பார்த்தா நமக்கு ஒரு விதமாக இருக்குது. சரி, இதுதான் வளர்ந்த நாகரிகம், இதெல்லாம் தவிர்க்க முடியாது. இந்த நாகரிகம் சென்னை பக்கம் வந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம பயப்பட முடியுமே தவிர அதை அணை போட்டு தடுக்க முடியாது. நாக சைதன்யா, நம்ம சமந்தாவுடைய முன்னாள் கணவர், ரெண்டு பேரும் விவாகரத்து ஆன பிறகு ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் இருக்காங்க. இப்போ நாக சைதன்யா வந்து சோபிதா அப்படிங்கிற ஒரு நடிகையோட இணக்கமாக இருக்கார், லிவிங் டுகெதரில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்தது. இப்போ ரெண்டு பேரையும் என்ன தனித்தனியாக இதில் நம்ம இன்ஸ்டாகிராமில் படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வெக்கேஷனை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஹாலிடே வெக்கேஷனை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சுட்டு அந்த மாதிரி சொல்கிறீங்கன்னா, ரெண்டு பேரும் ஒரே ஜீப்பில் உட்காந்துக்கிட்டு தனித்தனியாக படம் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒளியை தெரியாத அந்த தலையாரி வீட்டில் போய் ஒளிஞ்சாங்கிற மாதிரி ஒரே ஜீப்பில் நீங்கள் ரெண்டு லொக்கேஷனில் எடுத்தாலும் பரவாயில்ல, ஒரே லொக்கேஷனில் ரெண்டு பேரும் தனித்தனியாக எடுத்து நாங்கள் தனியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஊர்க்காரன் நம்புவானா? சரி, அடுத்து நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.